எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வரகரிசி சாதம் எப்படி கிண்டுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான டிஷ் இது. இப்போ அதுக்கு என்ன பண்ணணுன்றதை பார்ப்போம். வரகரிசி இல்லாட்டா சாம அரிசின்னு சொல்லுவாங்க இதை. இப்படி சின்னதாக உருண்டை உருண்டையாக இருக்கும். இதை வந்து நல்லா அலசி ஊற போட்டுருங்க. இந்த கப்புனால் ஒரு கப்புக்கு அரிசி எடுத்திருக்கேன். அப்போ இந்த கப்புனால் மூன்றரை கப் தண்ணி ஊற்றிருக்கேன். தயிர் சாதத்துக்கு வேணுன்றதுனால மூன்றரை கப் தண்ணி ஊற்றிருக்கேன். நீங்கள் எலுமிச்சம்பழம் சாதம் அந்த மாதிரி அந்த மாதிரி வரகரிசியில் கிண்டலாம். அப்படி கிண்டுறதுனா ஒரு அரை கப் குறைச்சிக்கோங்க, மூணு கப் போதும். இது தயிர் சாதத்துக்கு நல்லா மசியன்றதுக்காக நான் மூன்றரை கப் சேர்த்துருக்கேன். இது வந்து அஞ்சு மணி நேரம் முன்னாடி ஊற போட்டுட்டேன். அப்படி ஊற போட்டால் தான் நல்ல சாஃப்ட்னஸ் கிடைக்கும். கண்டிப்பாக இந்த மில்லட்ஸ் எல்லாம் வந்து ஊற போட்டு தான் அதை குக் பண்ணணும். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்போ இதை ப்ரெஷர் குக்கரில் மாற்றிக்கலாம். முதல் ஒரு சத்தம் கூடவும் ரெண்டாவது வர்ற சத்தம் குறைச்சும் வைக்கணும் அடுப்பை. மேக்ஸிமம் அடுப்பில் வந்து ஒரு பத்து நிமிஷம் இருக்கணும். இப்போ ஆறிடுச்சு. இது வெந்துருச்சான்னு பார்க்கலாம். தயிர் சாதத்துக்கு வேணுங்கிறப்ப நம்ம அந்த கொஞ்சம் தண்ணி கூட ஊற்றிருக்கோம் இல்லையா, அதனால தயிர் சாதத்துக்கு வேணுங்கிற பக்கத்து நல்லா குழஞ்சி வெந்திருக்கு. இப்போ இதை அப்படியே நல்லா மசிச்சு விட்ருங்க. இந்த பாருங்க, மசிச்ச சாதம் இந்த பக்குவத்தில் இருக்கணும். இப்போ நல்லா மசிச்சாச்சு. இதை அப்படியே ஆற வச்சிருங்க. இப்போ நம்ம தயிர் ரெடி பண்ணுவோம். தயிர் ரெடி பண்ணுறதுக்கு இதில் வந்து அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துருக்கேன். தயிர் ரெண்டு ஸ்பூன் சேர்க்குறேன். அரைக்கிறதுக்கு ரெண்டு ஸ்பூன், தயிர் சாதத்துக்கு நம்ம எவ்வளோ வேணாலும் சேர்த்துக்கலாம். அரைக்கிறதுக்கு ரெண்டு ஸ்பூன் சேர்க்குறேன். ரெண்டு கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாய், பாதி பச்சை மிளகாய் நான் சேர்த்துக்கிறேன். காரம் கூட வேணுன்றவங்க ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நம்ம நைஸாக அரைச்சிக்கலாம். அந்த மிளகாயெல்லாம் நல்லா அரைப்படுற மாதிரி நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ சாதம் நல்லா ஆறிடுச்சு. அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா தயிர், மூணு ஸ்பூன் தயிர், அதை எடுத்து இதில் ஊற்றிடலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஊற்றுங்க. சூடாக இருக்கும்போது ஊற்றுனீங்கன்னா தயிர் முறிஞ்சு போயிடும். இது இன்னும் கொஞ்சம் தயிர் சேர்க்குறேன், இன்னும் ஒரு கப் சேர்க்கலாம். நிறைய சாதம் இருக்கு இல்லையா. உப்பு சேர்க்கலாம்.
நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கிளறி விடுங்க. வரகரிசியில் தயிர் சாதம் போடலாம், எலுமிச்சம்பழம் சாதம் போடலாம், எது வேணாலும் கிண்டலாம். நம்ம சாதத்தில் என்னென்ன பண்ணுறோமோ, இல்லை குழம்பு குழம்பு ரசத்துக்கு கூட நீங்கள் இதை வடித்து வச்சுக்கலாம். அப்படின்னா கொஞ்சம் அரை கப் தண்ணி கொஞ்சம் குறைச்சி ஊற்றணும் நீங்கள். இப்போ சாதம் நல்லா கட்டி இல்லாமல் கிளறியாச்சு. இப்போ இதை தாளித்து விட்டுறலாம். இப்போ தாளிக்கிறதுக்கு கடுகு ஒரு ஸ்பூன், உளுந்தம்பருப்பு அரை ஸ்பூன் எடுத்திருக்கேன், கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்திருக்கேன். இப்போ இதை எண்ணெய் ரெண்டு ஸ்பூன் ஊற்றி நல்லா காஞ்சிருச்சு. இப்போ கருவேப்பிலையை போட்டு அடுப்பை அமர்த்திடலாம். நான் அடுப்பை அமர்த்திட்டேன். இப்போ இப்போ இந்த தாளிச்சதை எடுத்து இதில் ஊற்றிடுவோம். இப்போ வரகரிசி தயிர் சாதம் ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் உங்களோட கமெண்ட்ஸை. Thank you.